நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு ஒரு முக்கியமான, ஒரு மிகவும் அதிமுக்கியம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஜாதக விளக்கத்தை பார்க்க போகிறோம். தலைப்பிலேயே உங்களுக்கு சஸ்பென்ஸ் வைக்க முடியாது. தலைப்பை பார்த்துவிட்டு தான் உள்ளே வந்திருப்பீர்கள். கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றிய மூத்த குடி நம்முடைய தமிழ் குடி. உலகில் தமிழர்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரே பெருமை என்னவென்றால், உலகில் இன்றைக்கு இருக்கக்கூடிய 4500க்கும் அதிகமான மொழிகளுக்கு தாய்மொழியாம், உலகின் அனைவருக்கும் தாய்மொழியாம் தமிழ் மொழியினை உண்மை தாய்மொழியாக கொண்டு பிறந்தவர்கள் நாம். உலகில் முதன் முதலாக தோன்றிய இனமே தமிழினம்தான் என்கின்ற ஒரு கருத்தொற்றுமை மிக்க கருத்தும் உலகம் முழுவதும் பரவலாக ஏற்பட்டிருக்கிறது. பண்டைய லெமுரியா கண்டம் தமிழர்களே, பண்டைய லெமுரியா கண்டத்தில் பறந்து வாழ்ந்த தமிழர்களே இயற்கை சீற்றங்களினால் பல்கி பெருகி உலகம் முழுக்க பரவினார்கள் அப்படின்னு ஒரு கருத்துக்கள் இருக்கிறது. இதை நிறைய ஐரோப்பியர்களே இப்போது ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு சான்று கீழடியும் தற்போது உலகின் மிக மூத்த குடி தமிழ் குடியாக இருக்கலாம் என்பதற்கான அனைத்து சான்றுகளும் கிடைத்திருக்கின்றன, கிடைத்துக் கொண்டும் இருக்கின்றன. அதைவிட முக்கியமாக தமிழர்களாகிய நாம் ஏறத்தாழ உலகின் அதிக நாடுகளில் ஆங்கிலத்தை தவிர்த்து, ஆங்கிலம் ஒரு பொது மொழிதானே தவிர ஒரு தொன்மையான மொழி அல்ல. ஒரு தொன்மையான மொழியாக எடுத்துக்கொண்டால் உலகின் அதிக நாடுகளில் ஆட்சி மொழியாக இருப்பதும் அதிக நாடுகளில் பரவி இருப்பதும் நம்முடைய இனம்தான். ஆகவே எத்தனையோ பெரியவர்கள் அத்தனை துறைகளிலும், ஆன்மீகத்துறையாக இருக்கட்டும், அறிவியல் துறையாக இருக்கட்டும், ஆட்சித்துறையாக இருக்கட்டும், வீரத்துறையாக இருக்கட்டும், நிபுணத்துறையாக இருக்கட்டும், எத்தனையோ துறைகளில் தமிழர்கள் பிறந்து மாவீரர்களாக வாழ்ந்து, மாபெரும் மனிதர்களாக வாழ்ந்து, மறக்க முடியாதவர்களாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அதில் நம் காலத்தில் சமீபத்தில் நம் அனைவராலும் இந்த தலைமுறையில் பார்க்கப்பட்ட ஒரு மாபெரும் வீரர், தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தை இப்போது விளக்கப் போகிறேன். இவ்வளவு நாள் இவருடைய ஜாதகத்தை விளக்காததற்கான காரணம் யூடியூப்ல என்னை பின்பற்றுபவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் தெரியாத, உறுதிப்படுத்தப்படாத ஜாதகத்தை நாம் என்றைக்குமே சொல்வதில்லை. உதாரணமாக நம்முடைய மதிப்பிற்குரிய பிரதமர் மோடி அவர்களுடைய ஜாதகம் என்றே கிட்டத்தட்ட 11 ஜாதகங்கள் 3 விதமான நாட்களில் இருக்கின்றன. 11 ஜாதகங்கள் எது உண்மைன்னு தெரியாத அளவுக்கு இருக்கு. அதனாலேயே அந்த ஒரு தடவை மோடி அவருடைய ஜாதகத்தை சொல்லும்போது கூட இதுவும் உறுதியானதல்ல அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே போல நான் அறிந்த, நான் மிக நெருக்கமாக தெரிந்த ஜாதகங்களை மட்டுமே விளக்கி இருக்கிறேன். அந்த ஒரு காரணத்தினால தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தை விளக்கியதில்லை. ஆனால் இணையத்தின் சக்தி எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று.
இணையத்தில் ஒரு முறை ஒரு லைவ்ல வந்து இதை நான் சொன்னேன். தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தை விளக்காதற்காலம், ஏன்னா ஏகப்பட்ட நேரங்கள் இருக்கின்றன. அதாவது பிறந்த நாள் ஒன்றாக இருந்தாலும் இன்னும் பிறந்த நாளே வந்து 26/11 நவம்பர் 26 1954 என்கின்ற நிலையில ஒரு புகழ்பெற்ற ஜோதிட இணையதளம் வந்து அவருக்கு வந்து 1955 என்று குறிப்பிடப்பட்டு அதுக்கும் ஒரு ஜாதகம் போட்டு அதற்கும் ஒரு விளக்கம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆகவே வருடமே தவறுகிறது. இன்றும் பிறந்த தமிழ் தேசிய தலைவர் அவர்களுடைய பிறந்த நேரம் மாலை 4 மணி, மாலை 5 மணி, காலை 11:15 என்றெல்லாம் ஏகப்பட்ட ஜாதகங்கள் வெளிவருகின்றன. ஆகவே எதையும் இயல்பாக நம்பாத நான், ஜோதிடத்தில் மட்டும் எதையுமே இயல்பாக முழுமையாக நம்பாத நான், என்னை பின்பற்றுகிறவர்களுக்கு சரியான பிறந்த நேரம் கொண்ட ஜாதகத்தை மட்டுமே உறுதியாக கொடுக்க வேண்டும் என்ற கொள்கையுடைய நான் சந்தேகத்தின் அடிப்படையில் இது வரைக்கும் மேதகு தமிழ் தேசிய தலைவர் அவர்களுடைய ஜாதகத்தை விவரித்து சொல்லாமல் இருந்தேன். இதை நான் இணையத்தில் குறிப்பிட்ட 2 நாட்களில் மேதகு தமிழ் தேசிய தலைவர் அவர்களுடைய தந்தையார் வேலுப்பிள்ளை அவர்கள் கைப்பட தன் மகனின் ஜாதகத்தை, பிரபாகரன் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தை கைப்பட எழுதிய கைப்பிரதியை அப்படியே போட்டோ எடுத்து எனக்கு உடனே மெயிலில் அனுப்பிச்சிருந்தாங்க. அன்றைக்கு தான் இணையத்தினுடைய சக்தி, உண்மையான சக்தி எனக்கு புரிஞ்சது. அதாவது அனுப்பியவர் கூட யார் எவர்னு தெரியல. இது வந்து தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களின் தந்தை தன்னுடைய மகன் பிறந்த நாள் அன்று குறித்த கைப்பட குறிக்கப்பட்ட ஜாதக குறிப்பு அப்படின்ட்டு எங்களுடைய அலுவலகத்திற்கு வந்திருந்தது. அதையும் வந்து உடனே இணையத்திலையும் சொல்லியிருந்தேன். அந்த ஜாதகத்தை கணிச்சு பார்க்கும் பொழுது அதுதான் உண்மையான பிறந்த நேரம், அதாவது இரவு 7:18 அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த கைப்பிரதி வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஐயா அவருடைய தந்தை தன்னுடைய கைப்பட எழுதிய ஜாதகத்தின் அடிப்படையில் அதனுடைய வாழ்க்கை, அதனுடைய ஜாதக அமைப்புகளை ஒப்பிட்டு பார்த்து, அவருடைய அமைப்புகளை ஒப்பிட்டு பார்த்து தான் வந்து இப்போ வந்து இது ஜாதகத்தை விளக்கப் போகிறேன். தற்போது அவருடைய ஜாதகம் இப்போ இங்கே வரும். தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் ஐயா அவர்கள் 26/11/1954 இரவு 7:18 இனுவில் என்ற இடத்தில், இனுவில் இலங்கையில் யாழ்ப்பாணத்திற்கு அருகில் இனுவில் என்ற இடத்தில் பிறந்திருக்கிறார்கள். அவருடைய ஜாதகட்ட நேரம் வந்திருக்கும் பாருங்க. அவருடைய லக்னம் மிதுன லக்னம், ராசி விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம், லக்னம் மிதுன லக்னம், லக்னத்தில் கேது, 2இல் குரு உச்சம், 5இல் சுக்கிரன் புதன் சனி, அங்கே சுக்கிரன் ஆட்சி, 6இல் சூரியன் சந்திரன், அமாவாசைக்கு அடுத்த நாள் பிறந்திருக்கிறார், பிரதமை திதியில் பிறந்திருக்கிறார். அதனை அடுத்து 7இல் உச்சனுடைய வீட்டில் ராகு, 9இல் செவ்வாய். இது அவருடைய ஜாதகம். அப்படியே அம்சத்தையும் சொல்லிடுறேன். அம்சத்தின் அமைப்புகள்: அம்சத்தில் விருச்சிக லக்னம், 3இல் மகரத்தில் சந்திரன், 4இல் கேது, 6இல் சுக்கிரன் சனி, 7இல் புதன், 10இல் குருராகு, 12இல் சூரியன் செவ்வாய். இது வந்து அவருடைய அம்சத்தினுடைய நிலைமை. இந்த அமைப்பில் பார்த்தோம்னா பிறக்கும்போது இவருடைய ஜாதக அமைப்பில் பிறக்கும்போது புதன் தசை 10 வருடம் 2 மாதம் 10 நாட்கள் மீதம் இருக்கின்றன. 17 வயதிலிருந்து இவருக்கு சுக்கிரதசை, மிதுன லக்னத்தின் மிகப்பெரிய ராஜயோக தசையாகிய சுக்கிரதசை 17 வயதிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. இவருடைய 22வது வயதுல 1976 இவர் வந்து விடுதலை புலிகள் அமைப்பு, LTT என்று சொல்லப்படக்கூடிய விடுதலை புலிகள் அமைப்பை இவர் ஆரம்பித்தார். உலகில் வந்து எத்தனையோ வீரர்கள் பிறந்திருக்கலாம். 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அன்றைக்கு 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறந்த ஒரு நேரடி அரசனான ராஜராஜ சோழனை இன்றும் நாம் நினைவில் வைத்திருக்கிறோம். ஒரு தேசத்தின், ஒரு மொழியின், ஒரு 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 இடத்தின் ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகிறவர்களில் நம்முடைய நிச்சயமாக கருத்து வேறுபாடுகள் வேறாக இருந்தாலும் இலங்கை தமிழினமும் இந்திய தமிழினமும் அடிப்படையில் தமிழினம் என்ற ஒன்றில் இணைந்த ஒரு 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 இதென்ற ஒரு அடிப்படையில் வந்து ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிற அமைப்பில் வந்து மேதகு தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் ஐயா அவர்களும் நிச்சயமாக ஒரு நினைவு கூறப்படுகின்ற ஒரு வரலாற்றின் சின்னமாக இருக்கக்கூடியவர் தான். அதாவது அவர் நேரடியாக அரசனாகவோ நேரடியாக ஒரு அதிபராகவோ ஒரு தேசத்தின் அமைப்பிலேயோ இல்லாமல் இருந்தாலும் ஒரு நிலையில் அவர் வந்து நேரடியாக ஒரு தமிழ் தேசிய ஒரு தமிழீழ இயக்கத்தின் அதிகாரப்பூர்வமான ஆத்தரைஸ்டு பண்ணப்பட்ட ஒரு அதிபராகவோ ஒரு இயக்கத்தின் தலைவராக இருந்தாரே தவிர ஒரு நாட்டின் தேசிய தலைவராக அங்கீகரிக்கப்பட்ட நிலையில் அவர் இல்லாமல் இருந்தாலும் ஒரு நிலையில் இலங்கை அதிபராக இருந்த சந்திரிகா குமாரதுங்க ஒரு முறை இலங்கையின் அதிபராக இருந்தபோது என்னுடைய தேசத்தின் 3ல் 2 பங்கு கடற்பகுதியும் 3ல் 1 பங்கு நிலப்பகுதியும் அவரிடம்தான் இருக்கிறது, அவரது கட்டுப்பாட்டில், அவருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு சொல்லப்பட்டவர். ஒரு நாட்டின் அதிபரே வெளிப்படையாக எனது தேசத்தின் 3ல் 2 பகுதி கடற்பகுதியும் 3ல் 1 பங்கு நிலப்பரப்பும் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்று ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு மிகப்பெரிய பெருமைக்குரிய ஒரு வீரர். அவர் பேரில், அவருடைய செயல்களின் பேரில் மிகப்பெரிய கருத்து வேறுபாடுகள் நம்மிடையே இருக்கலாம், நம்முடைய இனத்திற்குள்ளே இருக்கலாம். ஆயினும் நம்முடைய தமிழ் இனத்தின் ஒரு அடையாளங்களில் குறிப்பிட்டு சொல்லப்படக்கூடிய சிலரில் அவரும் ஒருவராக இருப்பார் என்கிறது தான் உண்மை. அப்படிப்பட்ட நிலைக்கு அவருடைய ஜாதகத்தில் என்ன காரணம் அப்படிங்கிறத இப்போது அலசுவோம். ஒருவர் புகழ் பெறுவதற்கும் ஒருவர் தலைமை தாங்கி இருப்பதற்கும் நீடித்த புகழை நீடித்த இறந்ததற்கு பின்னும் மற்றவர்களால் நினைவு கூறப்படுவதற்கும் உள்ள காரணங்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த ஜாதகத்துல இந்த விஷயத்துல இப்போது உங்களுக்கு நான் விளக்கி சொல்லப் போகிறேன். என்னுடைய சுபத்துவ சூட்சும வலு பாபத்துவ தியரியை வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என்னை ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்குமே நிறைய வந்து அதை பற்றி தான் சொல்லியிருப்பேன். அந்த அமைப்பின் கீழே இப்போது இந்த தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் ஐயா அவருடைய ஜாதகத்தை பார்ப்போம். இங்கே வந்து ஜாதக கட்டம் தெரிகிறது. இப்ப பாத்தீங்கன்னா 2ல குரு உச்சமாக இருக்கிறார். அதாவது இந்த ஜாதகத்தின் மிக முக்கிய ஒரு அமைப்பு, நான் அடிக்கடி சொல்வதை போல நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரங்களாகவும் எதிரிகள் தங்களுக்குள் கேந்திரங்களாக இருப்பது மிக உன்னத ஜாதகம் என்று சொல்லியிருக்கிறேன். இங்கே தமிழ் தேசிய தலைவர் அவர்கள் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறார்கள். நண்பர்களான சுக்கிரன், சனி, புதன் அவர்கள் மூவரும் 5ஆம் இடத்தில். ஒரு ஜாதகத்தின் யோகர்கள் சுக்கிரன், சனி, புதன் ஆகிய மூவரும் தங்களுக்குள் கேந்திரத்தில், அவர்கள் அனைவரும் தங்களுக்குள் ஒன்று கூடி இங்கே துலாத்தில் சுக்கிரன் அங்கே ஆட்சியான நிலையில சுக்கிரனும் சனியும் மிக நெருக்கமாக இருக்கின்ற அமைப்பில் தங்களுக்குள் கேந்திரங்களாக இருக்கிறார்கள். அதே போலவே இந்த ஜாதகத்தின் எதிரிகளான சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இவர்கள் நால்வரும் தங்களுக்குள் கேந்திர கோணங்களில் இருக்கிறார்கள். அதாவது சூரியனும் சந்திரனும் ஒன்று கூடி ஒன்றாக தங்களுக்குள் கேந்திரங்களில் இருக்கின்ற நிலையில சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கேந்திரத்தில் செவ்வாய் இருப்பதும், அதே சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கோணத்தில் 9ஆம் இடத்தில் குரு இருப்பதும் மிகப்பெரிய ஒரு அமைப்பு. ஆகவே நான் சொன்னதை போல நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரங்களாகவும் எதிரிகள் தங்களுக்குள் கேந்திர கோணங்களாகவும் இருப்பது இந்த ஜாதகத்தினுடைய ஒரு சிறப்பு. இதே அமைப்பில் செவ்வாயும் குருவும் சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் அங்கே செவ்வாய் அப்போதுதான் ஒரு டிகிரியில் மாறி இருக்கிறார். செவ்வாய் ஒரு டிகிரியில் மாறி இருக்கிறார். இன்னொன்று நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு ஜாதகத்துல அத்தனை கிரகங்களையும் சுபத்துவமாக இருக்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. இங்கே குரு உச்சமாக இருக்கிறார், பங்கமின்றி உச்சமாக இருக்கிறார். முழுமையாக வேறு எந்த விதமான பாவ தொடர்புமின்றி உச்சமாக இருக்கின்ற ஒரு நிலைமையில சனி, அதே நேரத்தில் சனி அவரை பார்ப்பது, ஆனாலும் அவர் சுபத்துவமாக தான் இருக்கிறார். சுபத்துவமாக இருக்கின்ற சனி வந்து ஒரு அவருடைய பார்வை கெடுதல்களை செய்யாது அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். சனி தனித்து இங்கே உச்சமாகி உச்சகுருவை பார்த்திருந்தால் அவர் நிச்சயமாக ஒரு பங்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமை. ஆனால் இங்கே சனி தனக்கு மிகவும் பிடித்த இரண்டு மாபெரும் சுபர்களோடு இருக்கிறார். சுக்கிரன் புதனோடு இருக்கிறதுனால சனியின் பார்வை இங்கே எவரையும் கெடுக்காது அப்படிங்கிறது தான் நம்முடைய சுபத்துவ சுற்றுமூல தியரி. சரி, இந்த அமைப்பில் ஒரு தலைமை தாங்க வைக்கக்கூடிய அமைப்பையும் பாவகமாக நான் மூன்று விஷயங்களை சொல்லுவேன். தலைமையும் அதிகாரமும், சிம்மம், மேஷம், விருச்சிகம், இந்த மூன்று பாவகங்களும் தலைமையும் ஒரு அதிகாரத்தன்மையையும் போர் திறமையையும் யுத்தத்தையும் யாவருக்கும் கட்டுப்பாடாத ஒரு தன்மையையும் குறிக்கும். அந்த அமைப்பின்படி இங்கே சிம்மாதிபதியாகிய சூரியனை உச்சகுரு 12 வருடங்களுக்கு ஒரு முறை உச்சமாகின்ற சிம்மாதிபதி சூரியனை உச்சமாக்குகின்ற குரு 5 டிகிரி பார்வையில் நேர் பார்வையில பார்க்கிறார். அங்கே குரு வந்து 6 டிகிரியில் இருப்பார். இங்கே சூரியன் 10 டிகிரிக்குள் அந்த நேர் 5 டிகிரி பார்வைக்குள் சிம்மாதிபதி சூரியன் அதிக சுபத்துவமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால்தான் அவர் ஒரு தலைமை தாங்கும் பொறுப்பிற்கு வந்தார். அதாவது நேரடியான சிம்மம் சுபத்துவமாக இருந்திருந்தால் அவர் நேரடியான ஒரு அதிபராக, உலகம் முழுக்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அதிபராக இருந்திருப்பார். ஆயினும் அவருடைய நாட்டின் அதிபரே என்னுடைய நிலப்பரப்பும் கடல் பரப்பும் அவருடைய கண்ட்ரோலில் இருக்கிறது என்று மறைமுகமாக அவரை ஒரு அங்கீகாரம் பண்ணக்கூடிய நிலைமையில் அவர் இருந்ததற்கான காரணம், மேதகு பிரபாகரன் அவர்கள் இருந்ததற்கு காரணம், இப்போது திரையில் தெரிகின்ற இந்த ஸ்கிரீனில் தெரிகின்ற ஜாதகப்படி அவருக்கு குரு உச்ச குரு சூரியனையும் சந்திரனையும் ஒளிக்கிரகங்களான ஆட்சி பெறும் கிரகங்களான ஒளி சம்பந்தப்பட்ட அதிகாரமுள்ள கிரகங்களான சூரியனையும் சந்திரனையும் குரு பார்த்ததால் தான் அப்படிங்கிறதான் வந்து இந்த ஜாதகத்துடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அமாவாசை யோகத்துல குரு வந்து உச்ச குரு எப்பவுமே வந்து ஜாதகத்துல வந்து ஒளி அமைப்புகளோட அமாவாசை அமைப்பு இருக்கணும். அமாவாசை அமைப்பை சுபத்துவப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்றது இந்த அமைப்பின்படி உங்களுக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த மூவர் விளக்கணும். சுக்கிரன் புதன் சனி இந்த மூவரடியே வந்து சுக்கிரன் வந்து அந்த இடத்துல சுபத்துவப்படுத்தியிருப்பாரு. குருவே செவ்வாயே வந்து ஒரு டிகிரி தான் விலகி இருக்கிறனால அவரும் ஓரளவுக்கு குருவின் பார்வையில் இருக்கிறார் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே இந்த கடகத்தில் இருக்கின்ற ஒளிபருந்திய குரு வந்து கும்பத்தில் ஒரு பகுதியையும் அவருடைய ஒளிச்சிதறல்கள் விழும் அப்படின்னு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். அந்த அமைப்பு இங்கே பிரபாகரன் ஐயா அவருடைய ஜாதகத்தில் இருக்கின்றது நல்லா தெரியும். பாவக சுபத்துவ அடிப்படையின்படி மேஷம், அதாவது மேஷம் விருச்சிகம் சுபத்துவமா இருந்தால் தான் ஒருவர் வந்து யூனிஃபார்ம் சர்வீசஸ், ராணுவம், போர் தந்திரம், போர் அமைப்பு, இதுகள் எல்லாத்தையுமே வந்து அந்த பாவக அமைப்புகள் சுபத்துவமா இருந்தால் தான் வந்து செய்ய முடியுங்கிறது ஒரு விதி. அந்த அமைப்பின்படி இவருக்கு ராசியே விருச்சிக ராசியாகி அதில் பூரண குருவின் சுபத்துவ அமைப்பு இருக்கிறது. விருச்சிக ராசியையும் விருச்சிகத்தையும் குரு பார்த்து சுபத்துவப்படுத்துவது இவருடைய அமைப்பின்படி வந்து இளம் வயதிலேயே அந்த யுத்த சூழல்கள்ல அவர் இருந்தார் அப்படிங்கிறத காட்டுது. ரெண்டாவது, சுக்கிரதசை அவருக்கு 37 வயசு வரைக்கும், அந்த 37 வயசு வரைக்குமே அவர் வந்து கடுமையான போராட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார். சுக்கிரன் சனி சேர்க்கை, என்னதான் சுக்கிரன் சனியை பாபத்துவப்படுத்தினாலும் அவருக்கு வந்து சுக்கிரனுக்கு சனியின் தொடர்புகள் இருந்து வேறு எந்த விதத்தில் அவர் வந்து சுபத்துவமாக இல்லாத ஒரு காரணத்தினால அவருடைய 37 இளமைக்கால வாழ்க்கை கிட்டத்தட்ட 1983 84 வரைக்குமே, 1983 84 வரைக்குமே அவருடைய 37வது வயது வரைக்குமே அவருடைய காலம் மிகப்பெரிய ஒரு போராட்டமான ஒரு காலமாக இருந்தது. அவருடைய 37 வயதிற்கு பிறகு ஆரம்பித்த சூரிய தசையிலிருந்து தான் அவருடைய உண்மையான அமைப்புகள், அதாவது சூரிய தசை அவருக்கு எப்போ ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா, சூரிய தசை ஆரம்பிச்சதுல இருந்து தான் அவருடைய இந்த அமைப்புகளே வெளியே வந்தது. அவருடைய புகழ்த்தன்மையை அவர் யார் என்றே வெளியே தெரிய வந்தது சூரிய தசையிலிருந்து தான். அவருடைய சூரிய தசை 1992, 1991 நடந்த ஒரு மாபெரும் துன்ப சம்பவம். ராஜீவ்காந்தி அவர்களுடைய நம்முடைய மதிப்பிற்குரிய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய படுகொலை சம்பவத்திற்கு பிறகுதான் அவருக்கு வந்து அவர் யாரால் அவருடைய மரணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகின்ற சந்தேகத்துல தான் வந்து அவருடைய பிரபாகரன் அவருடைய புகழ், பிரபாகரன் அவருடைய பெயர் எல்லாம் வெளியில தெரிய ஆரம்பிச்சது. ஜோதிட ரீதியாக பார்க்க போனால் மூன்றாம் அதிபதியாகிய சூரியன் உச்சகுருவின் பார்வையிலிருந்து 1992 எப்போது அவருக்கு ஆரம்பித்தாரோ, 91ன்னு சொல்லலாம், 1991 தான் அவர் வந்து மிகவும் ஒரு பிரபலமான ஒரு அமைப்பில் இருக்க ஆரம்பிச்சாரு. சூரிய தசையும் சந்திர தசையும் உச்சகுருவின் பார்வையில் இருந்தனால 91லிருந்தே அவர் வந்து ஒரு அதிபராக, ஒரு தமிழீழ விடுதலை புலிகளுடைய முழுமையான ஒரு தலைவராக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16 ஆண்டு காலம் இருந்தார். இப்ப இவருடைய இந்த அமைப்புல வந்து எப்போது ஒருவருடைய ஜாதகத்துல 6ஆம் இடம் வலுக்கிறதோ அவர் எப்பவுமே யுத்த களத்தில் இருப்பார். 6ஆம் இடம் அந்த பாவகத்திற்கு ஏற்றார் போல 6ஆம் இடம் செவ்வாயின் வீடு. வந்து அவர் வாழ்நாள் முழுக்க பிரபாகரன் அவர்கள் யுத்த களத்திலேயே இருந்தார், யுத்தத்திலே தான் மடிந்தார். இப்ப அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து 6ஆம் இடம், சூரியனும் சந்திரனும் 6ஆம் இடத்துல, அது செவ்வாயின் வீடாகி அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் அங்கே அவர்களுக்கு கேந்திரத்தில் இருந்து அந்த செவ்வாயின் வீட்டை குரு பார்த்த ஒரு காரணத்தினால கிட்டத்தட்ட 16 ஆண்டு காலம், 1991க்கு பிறகு ஒரு 16 ஆண்டு காலம் முழுக்க முழுக்க அவர் இருந்ததே வந்து யுத்த அமைப்புகளில் தான் இருந்துகிட்டு இருந்தார். கடுமையா சந்திரதசை வந்து எப்போ முடிஞ்சதோ அதற்கடுத்து மிதுன லக்னத்திற்கு வரக்கூடாத செவ்வாய் தசை நான் சொல்றேன் இல்லையா, அந்த செவ்வாய் தசையில தான் அவருடைய முடிவு காலம் இருந்தது. அதை பிறகு பார்ப்போம். இந்த அமைப்பின்படி அவருக்கு 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் அதிசுபத்துவமாக இருந்தன. 6ஆம் இடம் யுத்தத்தையும் யுத்த காலத்தையும் அதற்குரிய பாவக சுபத்தின்படி செவ்வாயின் அமைப்பாக இருந்ததால் அவர் வந்து ஒரு யுத்த வீரனாக, ஒரு மாபெரும் இராணுவத்தின் தலைவராக இருந்தார். ஒரு மிகப்பெரிய இராணுவத்தின், ஒரு நாட்டையே கடுமையாக அச்சுறுத்தக்கூடிய அளவிற்கு, என்னதான் வந்து அது ஒரு உள்நாட்டு யுத்தமாக இருந்தாலும் சில நேரங்களில் வந்து அது ஒரு விடுதலை போராட்டமாகவே பெரும்பாலான நாடுகளால் அது வந்து விடுதலை போராட்டமாகவே பார்க்கப்பட்டதற்கு காரணம் அவருடைய 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் மிக சுபத்துவமாக 2ஆம் இட உச்சகுருவின் பார்வையிலிருந்து சுபத்துவமாக இருந்ததுனால தான். இரண்டாவது, ராசிக்கு 10ஆம் வீடு சிம்மமாகி, ராசிக்கு 10ஆம் வீடு அதிகாரத்தை குறிக்கக்கூடிய சிம்மமாகி, சிம்மம் நேரடியாக சுபத்துவமாகாமல் சிம்மாதிபதி சுபத்துவமா இருந்தனால மறைமுக அதிகாரத்தை கொண்டவராக அவர் இருந்தார். உலக நாடுகள் அவரை அங்கீகரிக்கவில்லை, அவரை வந்து அதிபராக அங்கீகரிக்கவில்லை. ஆனால் அவர்தான் அதிபர் என்பது உலகம் முழுக்க தெரிகின்ற ஒரு நிலைமையில் இருந்தது. எந்த உலக நாடும் தமிழீழத்தை அங்கீகரிக்கவில்லை. ஆனால் தமிழீழத்தின் அதிபராக அவராக தான் இருந்தார். அவரே வரி வசூல் பண்ணார், அவரே சட்டங்களை இயற்றினார், அவரே வந்து அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவராக இருந்தார். பெரும்பாலும் அதாவது எவருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும் என்கின்ற அடிப்படையில அவரையும் சில பகுதிகளில் எதிர்ப்புகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக அவர் இருந்தது. அவருடைய 6 10ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருந்தனாலதான். இறந்த பின்பும் மேதகு பிரபாகரன் ஐயா அவர்கள் இன்றைக்கும் புகழோடு இருக்கிறார் அப்படிங்கிற காரணத்திற்கு 3ஆம் இடத்தை தான் சொல்லுவேன். ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், லக்னத்திற்கு 3ஆம் அதிபதியை குரு பார்க்கிறார், உச்ச குரு பார்க்கிறார். உச்ச குரு பார்க்கின்ற அத்தனை அமைப்புகளும் பலம் பெறும் அப்படிங்கிற விதியின் அடிப்படையில், உச்சகுரு பார்க்கின்ற அத்தனை வீடுகளும் பலம் பெறும் அப்படின்னு அமைப்பின் அடிப்படையில ஒருவர் நீடித்த புகழை, அழியா புகழை பெற வேண்டுமானால் 3ஆம் இடம், ராசி லக்னத்திற்கு 3ஆம் இடம் எவ்வகையிலேனும் சுபத்துவமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அமைப்புல இங்கே 3ஆம் அதிபதியும் மூன்றாம் அதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறார். 3ஆம் இடமும் லக்னத்திற்கு 3ஆம் இடமும் குருவின் பார்வையில் இருந்திருந்தார்னா அவருக்கு வந்து கரைப்படாத ஒரு புகழ் இருந்திருக்கும். என்ன இருந்தாலும் இப்போது அவருடைய புகழில் ஒரு சிறு கரை இருக்கவே செய்கிறது. அது அவர் செய்த விமர்சிக்கக்கூடிய சில செயல்களாலும், ராஜீவ்காந்தியுடைய படுகொலையில அவருடைய பங்கு குறித்த சில சந்தேகங்களாலும் நிச்சயமாக அவருடைய புகழில் ஒரு சின்ன கரை இருக்கிறது. அந்த கரைக்கான அமைப்பு நேரடியான சுபத்துவம் இல்லாத காரணத்தினால்தான். ஆகவே மேதகு பிரபாகரன் அவர்களுடைய ஜாதகத்துல ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்த்து லக்னத்திற்கு 3ஆம் அதிபதியை குரு பார்ப்பதால் ரெண்டு இடங்களையும் குரு பார்க்கிறதுனால, சுபத்துவ குரு பார்க்கிறதுனால நீடித்த புகழ் தமிழினம் உள்ள வரைக்கும் பிரபாகரன் ஐயா அவர்களுடைய பெயரும் இருக்கும் என்கின்ற அளவிற்கு அவருக்கு புகழ் இருக்கிறது. அதே நேரத்தில் இப்ப சூரிய சந்திர தசைகள் அவர் புகழின் உச்சியில ஒரு விமர்சிக்கப்பட்ட புகழாக இருந்தாலும், ஒரு அதிகாரத்தையும் புகழையும் ஒரு விமர்சிக்கப்பட்ட புகழாக இருந்தாலும் அதிகாரமும் புகழும் கிட்டத்தட்ட 16 வருடங்களுக்கு மேலாக அவருக்கு நீடித்து இருந்ததற்கு காரணம் ஒளி கிரகங்களான ஆட்சியை தரக்கூடிய அதிகாரத்தை தரக்கூடிய கிரகங்களான சூரியனும் சந்திரனும் பங்கமற்ற குருவின் பார்வையில 6ஆம் இடத்தில் இருந்த காரணத்தினால்தான். 6ஆம் இடத்தில் இருந்தனால அவர் வந்து நேரடி அதிகாரத்தை அடுத்தவர்கள் ஒத்துக்கொள்ளக்கூடிய கூடாத அமைப்பில் இருந்தாலும் அவர் அவருடைய பிரதேசத்தில் வந்து ஆட்சி அமைப்புகளை தலைவராக, அதிபராக, தமிழீழத்தின் அதிபராக அவர் இருந்தது காரணகட்டம் அந்த சூரிய தசையும் சந்திர தசையும் உச்சகுருவின் பார்வையில் இருந்ததுனால தான். ஆகவே அதனை எடுத்து சரி, அப்புறம் கடைசியில வந்துட்டோம்னா மிதுன லக்னத்திற்கு செவ்வாய் தசை வரக்கூடாதுன்றதை அடிக்கடி நான் சொல்றேன். மிதுன லக்னத்திற்கு வரக்கூடாத தசை அப்படின்னு சொல்லிட்டீங்கனாலே ஒன்று 10வது இந்த தசை தான், எது செவ்வாய் தசை தான். எப்போது செவ்வாய் தசை அவருக்கு ஆரம்பித்ததோ அந்த செவ்வாய் தசை ஆரம்பிச்சதுலேருந்தே அவருக்கு சரிவுகள் வர ஆரம்பித்து விட்டன. செவ்வாய் தசை 6/2/2008 ஆரம்பித்தது. 6/2/2008 2008 எப்போது செவ்வாய் தசை ஆரம்பிச்சிருச்சோ ஆறாம் அதிபதி, அப்போதே அவருடைய எதிரிகளின் கை ஓங்கிவிட்டது. 2008 முதலே அவருடைய எதிரிகள் கிட்டத்தட்ட அவருடைய மரணத்திற்கு 1.5 வருடங்களுக்கு முன்பே அவர் படிப்படியாக அவருடைய சரிவுகள் ஆரம்பித்து விட்டன. செவ்வாய் தசை 9ஆம் இடத்துல இருந்தது. செவ்வாய்க்கு எவ்வித சுபத்துவமும் இல்லை. செவ்வாய் எவ்வித சுபத்துவம் இன்றி பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டாரு. நேரடியான குருவின் அமைப்பில் அவர் இல்லை. குருவிற்கு சஷ்டாஷ்டகமாக இருக்கிறார். அந்த செவ்வாய் தசையில ராகு புக்தியில 2009 மே 18, 19, 20 இந்த 3 நாட்களில் ஏதோ ஒரு நாட்களில் அவர் மரணம் அடைந்திருக்க வேண்டும். மே 18ஆம் தேதியாக இருக்கலாம், 19ஆம் தேதியாக இருக்கலாம், அல்லது 20ஆம் தேதியாக இருக்கலாம். இந்த 3 நாட்களில் ஏதோ ஒரு தினத்தில் அவர் மரணம் அடைந்திருக்க வேண்டும். அப்போது செவ்வாய் தசையில ராகு புக்தி, அதாவது ராகு 7ஆம் இடத்துல மாரகஸ்தானத்தில் இந்த மிதுன லக்னத்திற்கு மரணத்தை கொடுக்கக்கூடிய மாரக கேந்திர பாதகாதிபதியான குருவின் வீட்டில் செவ்வாய் தசையில குரு புக்தியில 2009 மே மாதம் 18, 19, 20 இந்த 3 நாட்களில் ஏதோ ஒரு நாட்களில் அவர் மரணம் அடைந்திருக்க வேண்டும். இந்த 3 நாட்களில் ஏதோ ஒரு அந்த நேரத்தில் அவருக்கு வந்து செவ்வாய் தசை ராகு புக்தி நடந்து கொண்டிருக்கிறது. இதுவும் மிகச்சரியான ஒரு அமைப்பு. அதாவது ராகு தான் இருக்கும் வீட்டின் அதிபதியை போல பலன் தருவார் அப்படிங்கிறது வந்து மிக மிக துல்லியமான ஒன்று. ராகு எப்பொழுதுமே, நான் அடிக்கடி ராகுவின் சாயாகிரகங்களின் சூட்சும நிலைகளில் எழுதியிருக்கிறேன், ராகு எந்த வீட்டில் அமர்ந்தாலும் அந்த வீட்டின் அதிபதியின் பலனை அவர்தான் தருவார். காரக பாவனாசியாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த விதமான ஒரு அமைப்புகளாக இருந்தாலும் சரி, ராகு இருந்த வீட்டின் அதிபதியின் பலன்களை அவர்தான் தருவார் அப்படிங்கிற விதிப்படி செவ்வாய் தசையில் ஆறுக்குடைய செவ்வாய் தசையில ராகு புக்தியில உச்சமாகிய ராகு, உச்சமாகிய குரு, குருவின் வீட்டில் அமர்ந்த மாரக கேந்திர பாதகாதிபதியான குருவின் வீட்டில் உட்கார்ந்து மரணத்தை தரக்கூடிய, இங்க நீங்க பாதகாதிபதினு கூட எடுத்துக்க வேண்டாம், மாரகாதிபதி தான் இங்கே. பாதகாதிபதி அங்கே இருந்தால்தான் பாதகத்தை செய்வார் அப்படிங்கிறதான் பூரண விதி. அவர் வலுக்கலாம், என்ன ஒரு இதா இருக்கலாம், பாதகத்தை அவர் செய்ய வேண்டும் அப்படின்னாலே அவர் அங்கே இருக்க வேண்டும். மாரகாதிபதி எந்த நிலையிலும் எங்கே இருந்தாலும் மாரகத்தை செய்வார். சரி, அப்ப மாரக வீட்டுல பாதக ஸ்தானத்துல இருக்கிற அத்தனை கிரகங்களும் பாதகத்தை செய்யும் என்ற விதி இல்லவே இல்லை. இந்த இடத்தில் ராகு மாரகாதிபதியின் வீட்டில் மரணத்தை, மிதுனத்திற்கு மரணத்தை கொடுக்கக்கூடியவர்கள் 2 7 கூடியவர்கள். அந்த 2 7 கூடியவர்கள் இரண்டாம் அதிபதியாகிய சந்திரன் மிதுனத்தின் நாயகனாகிய புதனை தன்னுடைய மகனாக நினைப்பதால் தாய் மகனை கொல்ல மாட்டாள் அப்படிங்கிற அடிப்படையில துதியாதிபதியாகிய சந்திரன் மிதுனத்தவரை கொல்ல மாட்டார் அப்படிங்கிறது ஒரு விதி. ஆக மீதம் இருக்கின்ற ஏழாம் அதிபதி தான் கொல்லுவார். ஏழாம் அதிபதியின் வீட்டில் எவருடைய வீட்டில் ராகு இருக்கிறாரோ அவருடைய பலனை தருவார் அப்படிங்கிற விதிப்படி செவ்வாய் தசை ராகு புக்தியில 2009 மே மாதம் 18, 19, 20 ஏதோ ஒரு தேதிகளில் அவர் வந்து செவ்வாய் தசை ராகு புக்தியில அவருடைய மரணம் நிகழ்ந்தது. ஆகவே இந்த அமைப்பின்படியே 1954 அதனை அடுத்து 2009 அவருடைய இதுல இருந்தது. இந்த சுபத்துவ அமைப்புகளில் பிரபாகரன் ஐயா அவருடைய ஜாதகம் மிகச்சிறந்த நல்ல உதாரணம். அதாவது எப்போது பாவக சுபத்துவத்தின் அடிப்படையில் இங்கே செவ்வாய் நேரடியான குருவின் பார்வையில இருந்திருந்தா அவர் வந்து ஒரு நாட்டின் அதிகாரப்பூர்வமான ஒரு தளபதியாகவோ தலைவராகவோ இருந்திருப்பார். செவ்வாய் நேரடியான சுபத்துவமாகவும் சிம்மம் நேரடியான சுபத்துவமாகவும் இருந்திருந்தால் நிச்சயமாக அவர் ஒரு நாட்டின் அதிபராகவோ அல்லது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட இராணுவத்தின் தளபதியாகவோ இருந்திருப்பார். இங்கே அந்த அமைப்புகள் இல்லை. அவர் அது போன்ற லக்னத்திலேயே அவர் பிறக்கல, ஒரு அங்கீகாரமே கிடைக்காமல். இன்னொன்னு இயல்பா பாத்தீங்கன்னா அவர் மிதுன லக்னத்தை சேர்ந்த ஒரு புத்திசாலியாகத்தான் இருந்தார். ஒரு போர் தந்திரங்களை வகுக்கக்கூடிய, ஒரு எவ்வாறு எப்படி எவரை எவ்வாறு நடத்தக்கூடிய அமைப்புன்ற ஒரு முழுமையான தலைமை பண்புக்கும் ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு புத்திசாலியாகத்தான் அவர் இருந்தாரே தவிர ஒரு மிகப்பெரிய போரை நடத்தி யுத்தத்தை நடத்துகின்ற ஒரு யுத்த வீரனாக அவர் தன்னை அடையாளம் காட்டிக்கொள்ளவே இல்லை. அவருடைய பேட்டிகளாக இருக்கட்டும், அவர் நடந்து கொண்ட ஒரு முறையாக இருக்கட்டும், நல்லா பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டிகள்ல அவர் வந்து அன்யூனிஃபார்ம்ல தான் வந்திருக்கிறார். அவர் வந்து ஒரு தளபதியோடைய தோற்றத்தோடு அவர் வந்ததே இல்லை. தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் ஐயா அவர்கள் புகைப்படங்கள்ல தான் அப்படி இப்படி தான் நம்ம பார்த்துருக்கிறோமே தவிர பேட்டிகள்ல பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நிதானமானவராக, அறிவார்ந்த சொற்களை பயன்படுத்தக்கூடியவராக, ஒரு மிதுன லக்னத்திற்கே உரிய வகையில அளந்து எந்த இடத்திலும் மற்றவருடைய மனதை நோகப்படுத்தக்கூடாத ஒரு அமைப்பாக ஒரு யோசித்து பேசக்கூடியவராகத்தான் அவர் இருந்தார். ராஜீவ்காந்தி படுகொலை சம்பவத்தை பற்றி சர்வதேச பத்திரிகையாளர்கள் கேட்டபோது கூட ஒரு நேரடி ஒளிபரப்புல ராஜீவ்காந்தி படுகொலையை பற்றி மிக பட்டவர்த்தனமாக ராஜீவ்காந்தி படுகொலைக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா, நீங்க வந்து அதை செய்தீர்களா அப்படின்னு கேட்கும்போது கூட அதை ஒரு துன்பியல் சம்பவமாக பார்க்கிறோம் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர வேறு எந்த இடத்துலையுமே அவர் வந்து தன்னுடைய ஒரு இதாவே வந்து அவர் தன்னை காட்டிக்கல. உண்மையில் செவ்வாய் வலுத்தவர்கள் சேனாதிபதிகளாக இருப்பார்கள், அவர்கள் கோபக்காரர்களாக இருப்பார்கள். செவ்வாய் வலுத்தவன் தான், கோபம் தான் யுத்தத்தை நடத்துகிறது, கோபம் தான் ஒரு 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 இதை நோக்கி போக வைக்கிற, ஒரு துடிப்பை நோக்கி போக வைக்கின்ற ஒரு அமைப்பு. இவர் இதே நேரத்தில் மேதகு பிரபாகரன் ஐயா அவர்கள் மேஷ லக்னத்தில் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தால் அவர் முழுமையான போர் வீரனாக இருந்திருப்பார். அவர் எந்த காலத்திலையும் அவர் முழுமையான போர் வீரனாக இல்லை. யுத்தத்தை வகுத்துக் கொடுக்கின்ற ஒரு பின்னால் இருந்து யுத்தத்தை இயக்குகின்ற ஒரு முழுமையான தளபதியாகத்தான் இருந்தாரே தவிர யுத்தத்தின் முன்னால் நின்று கொண்டு செயலாற்றுகின்ற ஒரு தளபதியாக இல்லாமல் அவர் இருந்ததற்கு காரணமும் விருச்சிகம் வலுத்த நிலையில அவர் விருச்சிக லக்னத்திலேயோ மேஷ லக்னத்திலேயோ பிறக்கல அப்படிங்கிறதுனால தான். மிதுன லக்னத்தில் இருந்ததுனால தான் அவர் ஒரு மிக மிக புத்திசாலித்தனமாக பல தேசங்களையே, குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு மாபெரும் அரசாங்கத்தையும் ஒரு குட்டி அரசாங்கத்தையும் கண்ணில் விரலை விட்டு ஆட்டுகின்ற ஒருவராக, ஒரு தமிழ் தேசிய தலைவராக அவர் இருந்தார். ஆகவே இவருடைய ஜாதகமே என்னுடைய சுபத்துவ சூட்சும தத்துவத்திற்கு தியரிக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கிறத கரெக்டா பாப்பீங்க. அந்த உண்மையான பிரம்ம கிடைக்காம இருந்ததுனால தான் இது வரைக்கும் தமிழ் தேசிய தலைவர் அவருடைய ஜாதகத்தை நான் வந்து விளக்காமல் இருந்தேன். அந்த அமைப்பின்படி நன்றாக பார்த்தால், இந்த பாவக சுபத்துவ அமைப்பின்படியே பார்த்தால் நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரங்களாக சுக்கிரன் புதன் சனி, லக்னாதிபதியே 5 9ஆம் அதிபதியோடு சேர்ந்து லக்னாதிபதி சுபர் வீட்டில் இருக்கிறார், லக்னாதிபதி சுக்கிரனுடைய வீட்டில் சுபராக இருக்கிறார், 5ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறார், 9ஆம் அதிபதி உச்சமாக இருக்கிறார். இது மூன்றும் ஒரு நிலைத்த புகழுக்கும் நல்ல அமைப்பிற்கும் ஒரு உயரிய தன்மைக்கும் அடையாளமான ஒன்று. 6 10ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருக்கின்றன. 6ஆம் இடம் போர்த்தந்திரம், தலைமை தாங்கும் பகுதி. பத்தாம் இடம் தான் தலைமை, சூரியனும் 10ஆம் இடமும் தலைமை தாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவர் தன் வாழ்நாளின் இறுதி வரை தன்னுடைய 22வது வயதில் LTT ஆரம்பித்தார். 22வது வயதில் அவர் ஆரம்பித்த LTT தமிழ் தேசிய தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கு தன்னுடைய மரணம் வரை அவரே தவிர்க்க முடியாத அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவராக இருந்தார். சிறு சிறு பிளவுகள், சிறு சிறு அமைப்புகள் அவருக்கு வந்திருந்தாலும் கடைசி வரையில் பெரும்பாலானவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, எந்த ஒரு தலைவருமே வந்து 100% ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் அல்ல. எந்த ஒரு தலைவரும் 100% தலைமை பண்பை கொண்டவர்களாக தலைவர் 100% மக்களும் ஏற்றுக்கொண்டவர்கள் இல்லை. பெரும்பான்மையான மக்கள் விரும்புகிறவை தான் தலைவர்னு சொல்றமே தவிர 90% மக்களின் ஆதரவோ 80% மக்களின் ஆதரவு இருந்தாலும் ஒரு 20% பேர் அவரை மற்றவரை அடுத்த அந்த தலைவர் என்று சொல்லப்படுபவரை விமர்சிப்பவர்களாகவோ அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களாகவோ இருந்திருக்கிறார்கள். இந்த நிலைக்கு தமிழ் தேசிய தலைவர் அவர்களும் விதிவிலக்கு இல்லை. ஆகவே இந்த அமைப்பின்படி அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு அமைப்பு 6 10ஆம் இடங்களை சேர்ந்தது. அந்த 6 10ஆம் இடங்கள் அதிகமான சுபத்துவமாக இருந்தனால அவர் தன்னுடைய இயக்கத்தின் கடைசி வரைக்கும் அவரே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தலைவராக இருந்தார். 22 வயதில் அவர் ஆரம்பித்த LTT அமைப்பு கடைசி வரைக்கும் அவருடைய மரணம் வரைக்கும் அவரையே தலைவராக கொண்டிருந்தது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். நான் சொன்னதை போல ஒரு 16 வருடங்கள் 1992 ஆரம்பிச்சு 1992 கிட்டத்தட்ட 2008 வரைக்கும் 2009 வரைக்குமே 16-17 வருடங்கள் அவர் புகழின் உச்சியில் இருந்ததுக்கு ஒளி கிரகங்களான சூரியனும் சந்திரனும் குருவின் உச்சகுருவின் பார்வையில் இருந்தது தான் ஒரு காரணம். அந்த புகழ் கூட ஒரு விமர்சிக்கப்பட்ட புகழாகத்தான் இருந்தது, நேரடியான புகழாக இல்லையே. நேரடியான ஒரு புகழாக இல்லாமல் அனைவரும் அவரை வந்து விமர்சித்துக் கொண்டே ஏற்றுக்கொண்ட ஒரு காலகட்டமாக இருந்ததற்கு அந்த 6ஆம் இடத்தின் அமைப்பு காரணம். ஏற்கனவே இந்த வீடியோவின் ஆரம்பத்தில் நான் சொன்னது போல நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரங்களாக இருப்பதும், மிக முக்கியமாக ராகு கேதுக்கள் எவரையும் சேராமல் இருக்கிறது. ராகு கேதுக்கள் வந்து எந்த ஒரு கிரகத்தையும் பீடித்து இருளாக்காமல் அனைத்து கிரகங்களும் ஒளித்தன்மையோடு சுபத்துவத்தன்மையோடு இருக்கிறதுனால தான் மேதகு தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் ஐயா அவர்கள் மிகப்பெரிய நல்ல ஒரு மேன்மையான அமைப்பையும் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி புகழ்ன்றதை நான் வந்து முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த தமிழ் இனம் இருக்கிற வரைக்கும் அவருடைய பெயர் நிலைத்திருக்கும். அவரை வந்து புகழ்கிறவர்கள் புகழ்ந்து கொண்டிருப்பார்கள், அவரை விமர்சிப்பவர்களும் விமர்சித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அவர் இருப்பார் அப்படிங்கிறது தான். அவரை நல்லதாகவோ கெட்டதாகவோ எப்படி சொன்னாலும் பிரபாகரன் என்கின்ற ஒருவர் வீரத்திற்காகவோ தன்னுடைய நிர்வாகத்திற்காகவோ தன்னுடைய இனத்திற்கு பாடுபட்டதற்காகவோ தமிழ் அப்படிங்கிற ஒரு இனம் இருக்கும் வரைக்கும் நினைவு கூறப்படுவார் என்பதற்கு அவருடைய ஜாதக அமைப்பும் நிச்சயமாக ஒரு முழுமையான ஒரு விளக்கமாக இருக்கும். அடுத்த வீடியோல வேற ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள்.